மரபணு மாற்றப்பட்ட இன்னைக்கு கடைகள்ல கிடைக்கக்கூடிய அரிசியை கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா மக்கள் தொகைக்கு தக்கன மாதிரி உணவு தட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறதுனாலதான். பின்வரும் நாட்கள்ல இதோட சைடு எஃபெக்ட்ஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இன்னுமே அதை தடை பண்ணாம இருக்கிறதுக்கு காரணமும் அதே உணவு தட்டுப்பாடுங்கிற பிரச்சனை தான். ஆனா இன்னைக்கு மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய அந்த அரிசிகளுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி நம்ம பாரம்பரிய அரிசியிலயும் ஒரு அரிசி இருக்கு. அதுதான் அறுபதாம் குறுவை. குறுவை அப்படின்னாலே குறுகிய கால பயிர் அப்படின்னு அர்த்தம். அதுவும் இந்த குறுவை பாத்தீங்கன்னா அறுபது நாட்களே விளையிறதுனாலதான் இதுக்கு பேரு அறுபதாம் குறுவை. முட்டு மற்றும் மூட்டு சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த அரிசி தீர்வா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, படுத்த படுக்கையா இருக்கிறவங்க, எப்படியாவது எந்திரிச்சு சீக்கிரமா நடமாடிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த அரிசியில செஞ்ச உணவுகளை சாப்பிட்டாங்க அப்படின்னா சீக்கிரமா எந்திரிச்சு நடப்பாங்க. இது பேஷண்ட்க்கு மட்டும் இல்ல, மக்களுக்கு மட்டும் இல்ல, விவசாயிகளுக்குமே பாத்தீங்கன்னா அஞ்சு போகம் விளைவிக்கிறதுனால இதுல விவசாயிகளுக்கும் நல்ல லாபமும் இருக்குங்க. இந்த அறுபதாம் குருவையை பத்தி இன்னுமே அதோட நியூட்ரிஷனல் வேல்யூ மற்றும் பெனிஃபிட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பா இதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் பாருங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் கோமதி ஃப்ரம் தென்றல்ல இருந்து.